Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் தாமரக்குளத்துக்கு தான் போயிருக்கோம். எங்கள் ஊர் தாமரைக்குளம் பத்திரகாளியம்மன் கோயிலில் வந்து திருவிழா வருது. அதாவது பத்திரகாளியம்மன் பொங்கல் சொல்லி சொல்லுவாங்க. அதுக்காக தான் நம்ம ஊருக்கு போயிருக்கோம். பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் தான் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும். செவ்வாய்க்கிழமை ஈவினிங் போல் கிளம்பி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயிலுக்கு தான் போகிறோம். நம்ம பத்திரகாளியம்மன் கோயிலேருந்து பார்த்திங்கன்னா இதுதான் அம்மாவோட வீடு. அம்மா வீட்டுக்கு வந்து ஸ்லா போடுறதுக்காக ஸ்லா கம்பி எல்லாமே உள்ளே இருக்கும். அம்மாவோட வெள்ளி கவசம் நகை எல்லாமே அங்கே தான் வச்சுருப்பாங்க. அது எல்லாமே எடுக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா ஊரோட மேளத்தோடு இங்கே வந்து பூஜை பண்ணிவிட்டு நம்ம வந்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்து அம்மா வீட்டிலேருந்து அம்மா கோயிலுக்கு வந்து நம்மளோட எல்லா இதுவுமே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பூஜை பெட்டின்னு சொல்லுவோம், அதை தூக்கிட்டு வந்துட்டாங்க. இந்த இருக்குது பார்த்திங்களா தாமரை மாதிரி, இதில் தான் வந்து நைட்டு கரகம் கட்டி ஆடலாம் மாட்டாங்க. கரகம் கட்டி நம்ம காந்தாரி அம்மனுக்கு வந்து வச்சு பூஜை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து புல்லை செஞ்சு விடுவாங்க. பத்திரகாளியம்மன் கோயில்னு எடுத்துக்கிட்டா அப்படின்னா புல்லை செஞ்சு விடுறது வந்து இங்கே ரொம்ப விசேஷம். எல்லாருமே நேர்த்தி வைப்பாங்க. நம்ம தாமரை குளத்தில் மனைக்கு பக்கத்தில் தான் வந்து இந்த புல்லை செய்கிற இடம் வந்து இருக்குது. அங்கே வந்து தான் பூஜை பண்ணி புல்லை வந்து தூக்கிட்டு வருவாங்க. அங்கே வந்து ஒருபடியாக எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா தம்பி ஊஞ்சல் ஆடுறதுக்கு ரொம்ப அடம் பிடிச்சான். அதனால சரி நம்ம ஊஞ்சல் ஆட வச்சிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கூட்டிகிட்டு வந்து ஊஞ்சல் ஆட வச்சுட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக புல்லை தூக்கிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. பார்த்தீங்கன்னா புல்லை தூக்கிட்டு எல்லாருமே வந்து கோயில் நம்ம பத்திரகாளியம்மன் கோயிலில் கொண்டு வந்து வச்சுட்டு வந்து பூஜை பண்ணுவாங்க. பூஜை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து அபிஷேகம் எல்லாமே அபிஷேகம் தீப ஆராதனைகள் வந்து ஒரு பக்கம் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வைக்கிறவங்க பொங்கல் வைப்பாங்க. பொங்கல் வச்சு முடிச்சதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா மொட்டை போட்டு ஸ்லாப் போட ஆரம்பிச்சிருவாங்க.
பார்த்தீங்கன்னா காலையில் ஸ்லா போட்டு ஆடி முடிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து காலையில் மார்னிங்கே போயிருக்கணும். நான் வந்து தம்பி ரெண்டு பேரையும் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு போகிறதுக்கு லேட் ஆயிருச்சு. அதனால நான் போகும்போது கடைசியாக வந்து கொஞ்சம் பேர் தான் போட்டுட்டு இருந்தாங்க. நல்லபடியாக ஸ்லா போடுறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம தாமரைக்குளம் பத்திரகாளியம்மனோட கரகம். அதுவுமே பார்த்து நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு உள்ளே வந்து தேங்காய் பழம் உடைச்சி பூஜை பண்ணுறதுக்காக நாங்கள் போயிட்டோம். பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பூஜை முடிஞ்சது. நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பத்திரகாளியம்மன் கோயில்னு எடுத்துக்கிட்டாலே புல்லை செஞ்சு விடுறது இந்த மாதிரி ரொம்ப விசேஷம்னு சொல்லி இந்த மாதிரி புல்லை தொட்டி கட்டி தூக்கிட்டு போவாங்க நேர்த்திக்கடன் வச்சு. அதுவுமே விசேஷம். நல்லபடியாக வந்து எல்லா நேர்த்திக்கடனுமே எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நம்ம பத்திரகாளியம்மன் கோயில் பொங்கல் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே எப்படியும் பார்த்தீங்கன்னா மழை வராமல் இருக்கவே இருக்காது. சரியான மழை. கோயில் திருவிழா எல்லாம் முடிஞ்சு எல்லாருமே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் செம்ம மழை பெஞ்சிச்சு. நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. ஓகே, thanks for வாட்சிங்.